எல்லா மாவட்ட செயலுக்கும் ஒரே ஒரு நான் ரிக்வெஸ்ட் வச்சுக்கிறேன். முதல்ல எல்லா மாவட்ட செயலும் மாநில நிர்வாகிகளும் அந்தந்த மாவட்டத்துக்கு ஒரு கட்சி அலுவலகம் ஒன்று திறக்கணும். இதுதான் எல்லா மாவட்ட கூடிய PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய மாநில, தென்மண்டல, மாவட்ட, ஒன்றிய இளைஞரணி அனைத்து பொறுப்பாளருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையில் விட்டிருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளரும் மாநில நிர்வாகி தான். என்னுடைய தகப்பன் ஸ்தானத்துக்கு உள்ளவங்க எல்லாமே. இவங்க பல்வேறு கருத்துக்களை ஒரு மாவட்டத்தில் வந்து வச்சிருக்கலாம். என்னுடைய ஒரு சின்ன கருத்து என்னன்னா, எல்லாமே நீங்க வந்து ஒரு சில விஷயம் வந்து சொல்றீங்க. நான் உங்க தலைவர் கூட இருந்தும் பார்த்திருக்கேன், வெளியில இருந்தும் பார்த்திருக்கேன், எல்லாமே ஒரு சில விஷயம் பார்த்திருக்கேன். என்ன பார்த்திருக்கேன்னா, ஒரு மாவட்டத்தில் என் போட்டா வரல, இது வரலன்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எல்லா ஒரு பிரச்சனையும் வருது. நான் என்ன கேட்கேன், தலைவர் வந்து மாநில பொறுப்பாளர் நிர்வகிக்காங்க. மாநில பொறுப்பாளர் இத்தனை பேர் வந்து இருக்காங்க. இதுல வராத மாநில நிர்வாகிக்கு நான் சேர்த்து சொல்றேன், என்ன நடந்தாலும் பரவாயில்ல. ஒரு கட்சியினுடைய மாநில ஒரு தலைவர் வந்துட்டாருன்னா, இதே வந்து ஒரு ஸ்டாலின் வர்றாரு, ஒரு டிடி வர்றாரு, எடப்பாடி வர்றாருன்னா அந்த மாவட்டத்துல மொத்த நிர்வாகி அந்த இடத்துல கூடியிருப்பான். நம்ம மாவட்டத்துக்கு இப்போ தென்காசி மாவட்டம் வர, விருதுநகர் மாவட்டம் ஒரு மாவட்ட நிர்வாகி அன்னைக்கு தான் வீட்டுக்காரிக்கு மேலுக்கு முடியல, இதுக்கு மேல யாருக்கு ஆத்தாளுக்கு மேலுக்கு எல்லாமே சொல்லுவாங்க. மிச்ச நாள் ஃபுல்லா முன்னூத்தி அறுபது நாள் சும்மா தான் அலைவான். அது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மாதிரி ஒரு மாவட்டத்துக்கு தலைவர் வர்றாருன்னா எல்லா மாவட்ட நிர்வாகி நிக்கணும், ஒன்றிய நிர்வாகி நிக்கணும், எல்லா நிர்வாகியும் நிக்கணும். அந்த மாவட்டத்தை அந்த மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் எல்லாத்தையும் பார்க்கணும். முதல் முக்கியமான விஷயம் மூணே தான். மாநில நிர்வாகி தலைவர் போடுறாங்க, தலைவர் வந்து மாநில நிர்வாகி மாவட்ட செயலாளரும் தலைவர் தான் போடுறாங்க. ஒரு மாவட்டத்தில் முக்கியமானது வந்து மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தான். நீங்க எங்க இருந்தோ சென்னையில இருந்து வரீங்க, கோயம்புத்தூர்ல இருந்து வரீங்க, எல்லா மாவட்டத்துல இருந்து வர்றீங்க. ஒரு மாவட்டத்துல பத்தாயிரம் ரூபாய் செலவழிச்சு தானே வர்றீங்க. எல்லாம் பத்தாயிரம் ஒரு ஆயிரம் ரூபாய் எல்லாருமே இங்க யாரும் கோடீஸ்வரன் கிடையாது, யாருமே கோடீஸ்வரன் எல்லாமே பல்வேறு கட்சியில இருந்து மாறு கட்சி. இன்னைக்கு நல்ல தலைவர் இதுக்கு முன்னாடி எந்தெந்த கட்சியில பயணிச்சிருக்கலாம், எந்தெந்த இதுலயே செலவழிச்சிருக்கலாம். இன்னைக்கு நம்ம தலைவர் வந்திருக்காரு. இப்போ ஒரு தலைவர் உருவாகி இருக்காரு. இந்த தலைவர் பின்னாடி போனா நம்மளுக்கு நல்ல இது இருக்கு, இவர் பின்னாடி போனா தான் ஒரு பெருமை இருக்கு, எல்லாமே இருக்குன்னு தான் எல்லாரும் வர்றீங்க. இன்னைக்கு என்ன சொல்ல, இன்னைக்கு சென்னையில இருந்து வந்திருக்க நம்ம இத்தனை நிர்வாகி இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்திருக்காங்கன்னா எல்லாம் பத்தாயிரம், எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்தாயிரம் ரூபாய் டீசல் வச்சுக்கோங்களேன். அவங்க யார்ட்டையும் கடை வாங்கி போட்டு வராங்க, சொந்த காசை போட்டு வர்றாங்க. இங்க யார் யாரு எத்தனை பேர் நூறு ரூபாய் கூலிக்கு போறீங்க, எல்லாரும் வர்றீங்களா? ஒரு மாவட்டத்துக்கு நாலு பேரு மாவட்ட செயலாளர் நான் குறை சொல்லுவேன், அது யாரையுமே சொல்லுவேன். மாவட்ட செயலாளர் மாநிலம் பார்த்தா மாவட்ட செயலாளர் போடுறது, மாவட்ட செயலர் நல்ல மாவட்ட செயலாளர் போடுங்க. அதுல வந்து இப்ப எல்லாருமே தலைமை எதுன்னு சொல்றீங்க. அதாவது என்ன சொல்றீங்கன்னா, எங்க போட்டா வர மாட்டேங்கி, எங்க இது வீடியோ மட்டும் தனியா வர மாட்டேங்க எல்லாம் சொல்றீங்க. ரெண்டாவது மாற்று கருத்து, சரி அது கூட ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க சொல்ற வீடியோலாம் ஒரு முப்பது செகண்ட் தான் வரும். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ எடுத்தா யாரும் பார்க்க மாட்டாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நீங்க ஒரு பத்து நிமிஷம் வேணா வீடியோ பார்ப்பீங்களா? டக்குன்னு தூக்கி விட்டுருவீங்க, அவ்வளவுதான். முப்பது செகண்ட் யார் யாரை காட்டணும், என்னென்ன செய்யணும், ஒரு வீட்டுக்கு போறாரா அந்த வீட்டுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு எல்லா மாவட்ட செயலர் இருக்கீங்களா? ஒரு மாவட்டத்துக்கு அஞ்சு பேர் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் போடுங்க. அது நல்லவன் நல்லவனா போடுங்க. கண்டு வந்து யாரும் புதுசா அப்பதான் வந்திருப்பான், எனக்கு மாவட்ட பொறுப்பு வேணுங்கப்பா போடக்கூடாது. கட்சியில யாருக்குமே மாவட்ட பொறுப்பு வந்தவனும் புதுசா வந்தவன யாருக்கும் மாவட்ட பொறுப்பு போடணும். இருக்கிற பழைய கிளை நிர்வாகி, கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர் இருக்கான அவனை தூக்கி மாவட்டத்துல போடுங்க. புதுசா வந்தவன ஒன்றியத்துல போடுங்க. அப்படித்தான் கட்சி வந்து வளரும். ஒரு அதே மாதிரி எல்லா மாவட்ட செயலுக்கும் ஒரே ஒரு நான் ரிக்வெஸ்ட் வச்சுக்கிறேன். முதல்ல எல்லா மாவட்ட செயலும் மாநில நிர்வாகிகளும் அந்தந்த மாவட்டத்துக்கு ஒரு கட்சி அலுவலகம் ஒன்று திறக்கணும். இதுதான் எல்லா மாவட்டத்துக்கும் வந்து எல்லா மாவட்ட செயலும் கேட்கறது. மாவட்ட செயலாளர் பிள்ளை எல்லாமே சொல்றீங்க, எனக்கு அந்த ஒன்றிய செயலாளர் வந்து கேட்கல, இந்த ஒன்றிய செயலாளர் வந்து கேட்கல, எங்களை மீறி தலைமைக்கு வர்றாங்க, எங்களை மீறி உங்களை செய்யறாங்க. நாங்க என்ன கேட்கிறோம், உங்களை மீறி உங்க நீங்க யாரு என்னன்னு தெரியல. ஒரு மாவட்ட தலைமை அலுவலகம் இருந்தா தான் அந்த மாவட்டத்தில் தலைவர் சொல்லுவாரு, என் கட்சியை வச்சு போட்டு பத்தாயிரம் ரூபாய் செலவழிச்சு என் கட்சி நிர்வாகி இருக்கான், அவனை போய் கே அந்த மாவட்ட செயலாளர் போய் கேளுங்க, அவரை பார்த்துட்டு அவர் மாவட்ட செயலாளரோடு என் கட்சியை வச்சுக்குவாங்க தலைமைக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்கல்ல. நேரடியா வந்து எங்க மாவட்ட ஒரு யாருன்னே தெரியாது. அப்பதான் நான் இன்னொன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஒருத்தன் பத்திரிக்கை வைக்க வரேன்னு வரேன்னு வச்சுக்கோங்க, நம்ம கூட பத்து நாளைக்கு அலைவான். அவன் வீட்டு பங்கன் முடிஞ்சோடனே எவனும் நம்ம கூட வந்து சுத்த மாட்டான். முதல்ல எல்லா நிர்வாகியும் அதை சொல்றேன், அவன் பத்து நாளைக்கு நம்ம கூட வர்றான், அதுக்காண்டி நம்ம வந்துட்டு அவன் நம்ம இவன் இவன் பெரிய ஆளு அவன் பெரிய ஆளு யாரையும் வளர்க்க பத்து நாள் அதுக்கு முன்னாடி எவன் எவன் கூட அலைஞ்சவனோ அவனை முதல் வளர்த்து விட்டு பாருங்க. இந்த பத்து நாளைக்கு வேடிக்கை வேஷம் போட்டு வர்றவன் அந்த நான் ஆயிரம் ரூபாய் செலவழிக்கிறேன், பத்தாயிரம் செலவழிக்கிறேன், அந்த தலைவர் வந்துட்டு போன உடனே நம்ம வாயில அந்த சம்மையா பாண்டி ஐயா சொன்ன மாதிரிதான் உன் வாயில ஈரம் மண்ணள்ளி போட்டுருவான், யாரும் வர மாட்டாங்க. அதான் உண்மை. எனக்கு இந்த இவங்க மாதிரிலாம் யாரு மாதிரி என்ன பேச வர தெரியாது. இந்த எல்லாருக்கும் தெரியும். இந்த விருதுநகர் மாவட்ட நிர்வாகி, சிவாஜி மாவட்ட நிர்வாகிகள்லாம் தெரியும். நான் வந்து இந்த இப்படிலாம் பேச தெரியும். நான் என்ன நேருக்கு நேராக பேசுறேன். முக்கியமா தலைவருக்கு தெரியும். இன்னொன்னு இப்ப தலைவரும் பல விஷயம் சொல்லியிருப்பாரு, பண்ண நீ ரொம்ப மேடையில அதிகமா பேசுற, கொஞ்சம் குறைச்சி. இப்பதான் முத முத மேடையிலே வாங்கி பேசியிருக்கேன். இன்னொன்னு, ஒரு மாவட்டத்துக்கு வந்து மூணு விஷயம் தான். தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒரு மாவட்டத்துக்கு அஞ்சு பேர் இந்த வர்ற வரக்கூடிய இதுல வந்து மாநிலத்துடைய நிர்வாகி அன்னை மகாராஜன் இருக்காங்க, சுந்தரனே இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. அந்தந்த இதுக்கு என்னென்ன தேவையோ ஒவ்வொரு பாட்டா பிரிக்கணும். தகவல் தொழில்நுட்பம் மாநிலத்துல அவங்க ஒரு டைஅப்ல இருக்கணும். மாநில இளைஞரணினா இப்ப சுந்தரனே இருக்காங்க, அண்ணன் அந்த அவர் மீசகண்ண அவர் பேர் தெரியல, அவங்க எல்லாம் இருக்காங்க. ஒவ்வொரு டைஅப்ல இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும். ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியா இருக்கும். இந்த பிஎம்டி ரத்த தான கழகம் எத்தனை பேர் இதுல ரத்த தான கழகம் கொடுத்திருப்பீங்க தெரியல. அந்த ரத்த தான கழகம் இருக்கும்னு யாருக்காவது தெரியுமா? யாருக்குமே தெரியாது. அந்த பிஎம்டி ரத்த தான கழகம் ஊர் ஊருக்கு, அதாவது உங்களுக்கு தேவைப்படும் போது இப்ப உங்க வீட்டுக்கு மே அம்மாவுக்கு மேலுக்கு முடியும்னா உடனே போன் அடிக்கிறது, தலைவரே என் வீட்டுக்கு எங்க அம்மாவுக்கு மேலுக்கு முடியல தலைவரே, என் பொண்டாட்டிக்கு ரத்தம் வேணும் தலைவரே அப்படின்னு போன் அடிச்சிருவீங்க. இங்க இருந்து அந்நியரை யாரை போய் கண்டுபிடிக்க?
எல்லாம் இந்த குரூப்ல வந்து இணைங்க. எல்லாம் இணைஞ்சாதான் ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செய்யணும். ஒவ்வொரு அதாவது இப்ப விருதுநகர் மாவட்டத்தில் தலைவர் நிக்க போறேன்னு சொன்னாங்க. அதுல யாரு யாரு எனக்கு தெரிஞ்சு யாருமே இன்னைக்கு வரைக்கும் இதுக்கு முன்னாடியும் சரி இப்பயும் சரி யாராவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி யாராவது பண்ணிருக்காங்களா? யாருமே பண்ணாத. தென்காசி மாவட்டத்துல எல்லா மாவட்டமும் ஒரே மாதிரி எல்லா மாவட்டத்தையும் கேட்கேன். இந்த ஒவ்வொன்றா இவங்க வந்து மேடையில் விட்டிருக்கக்கூடிய அனைத்து முன்னோடிகள்லாம் சொன்னாங்க. அதாவது நம்மளுக்கு முன்னாடி எனக்கு வந்து அவங்க வந்து சொல்லல, இவங்க வந்து சொல்லல. முத உங்களுக்குள்ள என்னென்ன பாகுபாடு இருக்குன்னு முத பாத்துக்கோங்க. முத வந்து மாநில நிர்வாகிட்ட வந்து ஒரு விஷயம் போல, ஒரு தென் மண்டலத்துல போல, ஒரு மாவட்ட செயலாளர் போல, உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுனாலதான் நேர தலைமையிட்ட போறான். அப்படின்னு அதுக்கு ஒரு பொதுவான ஆளை நீங்க ஒரு மாவட்ட ஆலோசனை போடுங்க, மாவட்ட பொறுப்பாளரை போடுங்க. அது கூட முடியலன்னா உங்களால நீங்க என்ன நீங்க கட்சி வந்து அங்க என்ன வளர்த்துருவீங்க? மெயினான விஷயம் முதல் ஒரே விஷயம் தான். முத மாவட்ட வாரியா சந்தா ரூபா வந்து எல்லா ரூபாயும் போடுங்க. சந்தா ரூபா ஒரு ஆளுக்கு நூறு ரூபா வா, ரொம்ப வேண்டாம், ஐம்பது ரூபா. யாருமே இங்க வந்து ஒரு கட் அவுட் அடிக்க, ஒரு போஸ்ட் அடிக்க, ஒரு ஊருக்கு பிரச்சனைக்கு போறோம், ஒரு ஒரு பிரச்சனை இப்ப இங்க இருந்து இப்ப தூத்துக்குள்ள ஒரு பிரச்சனை, இங்க இருந்து பத்து பேர் கிளம்புறோம், பத்து பேர் அன்னைக்கு தான் ஐநூறு ரூபா போடுவான். அன்னைக்கு ஐநூறு ரூபா எவனும் வேலைக்கு போயிருக்க மாட்டானா, நீ கூப்பிட்ட நான் வந்தேம்மா, அது யாரும் கொடுக்க முடியுமா யாராலையும்? முன்ன கூடி ஐம்பது ரூபா சந்தா போட்டா எல்லா ஊருக்கும் பெஸ்டா தானே இருக்கும். முத எல்லாம் நான் முதல் ரிக்வெஸ்டே வந்து மாவட்ட செயலாளர் எல்லாருமே அனைத்து மாவட்ட மாவட்ட அலுவலகம் போடுங்க, சந்தா ரூபா அமல்படுத்துங்க, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு வந்து செயல்படுத்துங்க. இது மூணு மெயின். அது போக நீங்க வழக்கறிஞர்லாம் தலைமையில இருந்து தலைவரை அனுப்பி விட்டுறாங்க. அன்னைக்கெல்லாம் விருதுநகர்ல ஒரு பிரச்சனை, உடனே தலைவர் இங்க இருந்து உடனே அங்க அனுப்பி விட்டாங்க. தேவர் ஜெயந்தி போன இடத்துல பத்து வண்டியை அருப்புக்கோட்டையில வச்சு கேஸ் போட்டாங்க. உடனே தலைவர் அனுப்பி விட்டு வழக்கறிஞர் அனுப்பி விட்டு உடனே கேஸ் முடிச்சு கொடுத்தாங்க. நேத்து முந்தானது சிவாசிலாம் பார்த்திருப்பீங்க, ஒரு பஸ்ல போறா இவங்க எனக்குள்ள அண்ணன் அவங்களா குடும்பத்துக்குள்ள அவங்களா ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு கடைசியில தலைவர் போட்டா கீழே வச்சுட்டு நீ அவங்க பஸ்ல போய் இடி போடுறான், உடனே தலைவர் போட்டா கீழே வச்சு அவன் நேதாஜி போட்டா போட்டிருந்தானா. அந்த ஒரு காரணத்துக்காண்டி தலைவர் போட்டா கீழே போட்டு வந்து அவங்க உடனே கேலி பண்றாங்க. மீன் கொடின்னு ஒரு யூடியூப் சேனல் எல்லாமே இருக்கு. எத்தனை பேர் இங்க ஆளே செலவு தலைவர் ஸ்டேட்டஸ் டெய்லி போடுறாங்களே, எத்தனை அவங்களாம் வேர்வை சிந்தி தான் வேலை பார்க்காங்க. நான் விளையாட்டுக்கு சொல்லல, இங்க தலைவர் கூட இருக்கிறவங்க யாருமே வந்து ஆசைக்கும் பேராசைக்கும் கூட இருக்கிறதில்ல. நீங்க வேணா யார் யாரு என்ன நினைக்கிறீங்களோ தலைவர் கூட ஒரு பத்து நாள் வந்து தங்கி பாருங்க. நாங்களே சொல்றோம், தலைவர் வீடு மேலையும் ஃப்ரீயா இருக்கு, கீழே ஃப்ரீயா இருக்கு. யார் யாரும் கேலி பண்றீங்களோ என்னப்பா எல்லாம் எனக்கு எனக்கு காதுக்குள்ளே கே நானும் கேட்டவன், ஏ இவங்க என்னப்பா கஞ்சி ஓட்ட சட்டையை போட்டு நல்லா தோரணே தலைவர் கூட ஓசியா போறாங்க தானே அப்படின்னு நினைக்கிங்க. தலைவர் கூட வந்து தங்கி பாருங்க, அப்பனா தான் அந்த வேதனையும் வலியும் தெரியும். அவங்க ஒவ்வொரு வீடியோவும் போடுறாங்க. வேறு விஷயம், தலைவருக்கு ஒரு கீழே ஒரு ஒரு முள்ளு குத்துனா கூட நம்ம தான் முதல் தாங்கி பிடிக்கணும். அந்த மாதிரி உள்ளதான் தலைவர் கூட இருக்காங்க. முத வந்து கத்தி நம்மளுக்கு தான் பயணம், ரெண்டாவது தான் தலைவருக்கு பயணம் நினைச்சு ஒவ்வொரு விஷயமும் செஞ்சு பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முத எல்லா ஊர்லயுமே தகவல் தொழில்நுட்ப போடுங்க, முத சந்தா ரூபா அமல்படுத்துங்க. மெயினா இதான். நன்றி, வணக்கம். யாரும் எந்த தப்பா பேசினா இது மன்னிச்சுக்கோங்க.